அன்பான இதயம் கொண்ட அன்புமிக்க யாவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக நாம் இந்த தளத்தின் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியம் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. அந்த 20,000 பாடல்களிலிருந்து கடந்த பகுதிகளில் நாம் 153வது பாடல் வரை வழங்கியுள்ளோம். அதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 154வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். நாளை விடிந்தால் சிவவில்லை நீவிர் காணலாம் என்று சனக மன்னன் ராமனிடம் தெரிவித்தது. பாடல் எண் 154. வெல்லு வில்லை வெற்றி கொள்ளும் வீரியத்தின் தீரர் நீர், நல்லறமாய் நீழ்கதிர் போல் நம்பிக்கை வீரர் நீர், அல்லனகொள் ஆதவனின் ஆக்கம் செய் ஈரர் நீர், வில்லதையும் கண்டிடலாம் விடியட்டும் என்றானே. இதுவே அந்த 154வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வெல்லு வில்லை வெற்றி கொள்ளும் வீரியத்தின் தீரர் நீர், இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். சனக மன்னன் ராமனிடம் தொடர்ந்து பேசுகிறான். நாளை நடைபெறவிருக்கும் சிவவில்லை வளைக்கும் போட்டியிலே இதுவரையிலும் யாராலும் வெற்றி கொள்ள முடியாமல் இருந்து வரும் வெல்லுவில் எனப்படும் பினாகவில்லாகிய சிவவில்லை வெற்றி கொள்ளத்தக்க சிறந்த வீரம் மிக்கவராகிய வீரியம் கொண்ட தீரம் என்னும் மிகுந்த மன உறுதியும் கொண்ட தீரனாகிய ராமனே, நல்லறமாய் நீழ்கதிர் போல் நம்பிக்கை வீரர் நீர், நல்லறத்தின் நீண்ட நெடும் பயணம் போல் நீண்டு செல்லும் கதிரவ கதிர் போல் எல்லையில்லாத உறுதியான நம்பிக்கையே கொண்ட வீரனாக திகழும் ராமனே, அல்லனகொள் ஆதவனின் ஆக்கம் செய் ஈரர் நீர். இந்த வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். மிதிலை நகரம் இன்றைய நாளில் சிவவில்லை வளைப்பதற்குரிய வீரரை கண்டறிய முடியாமல் அடைந்திருக்கக்கூடிய அல்லல் என்னும் அனைத்து துன்பங்களையும் தீர்த்துவிடக்கூடிய ஆக்கம் மிக்கவராக ராமனே நீர் திகழ்கிறீர். ஈரம் என்னும் இரக்க சிந்தையும் கொண்டவராகிய உமது கருணையானது எத்தகையது என்றால், உயிர்களிடத்தில் கொண்ட கருணையால் அல்லன என்னும் நன்மைக்கு எதிரான இருளை ஒத்த தீமை அனைத்தையும் அழிக்கும் ஆதவனாகிய கதிரவன் கொண்டுள்ள ஆக்கச் செயல்களை விளைவிக்கும் இரக்கம் மிகுந்த ஈரம் என்னும் கருணை நெஞ்சத்தை போன்றது. வில்லதையும் கண்டிடலாம் விடியட்டும் என்றானே. அத்தகைய தன்மை வாய்ந்த நீவிர் நாளை நடக்கும் சிவவில்லை வளைக்கும் போட்டியிலே அந்த வில்லை காணலாம். எனவே விடிவதற்காக காத்திருந்து போட்டி நடைபெறும் இடம் நோக்கி நாளை வருவீராக என்று சனகன் ராமனிடம் கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 155வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.